அஸ்ஸலாமு அலைக்கும். உனது இதயத்தில், உனது செயல்களில், வாழ்க்கையின் ஒவ்வொரு முன்னுரிமையிலும் நீ உண்மையாகவே அல்லாஹ்வை நேசிக்கிறாயா என்று எப்போதாவது உன்னை நீயே கேட்டதுண்டா? வெறும் வார்த்தைகளில் மட்டுமல்ல, உனது வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் அல்லாஹ்வின் மீதான நேசம் பிரகாசிக்கிறதா? அல்லாஹ் தனது எல்லையற்ற ஞானத்தில் நமது இந்த நேசத்தின் ஆழத்தை சோதிக்க குர்ஆனில் ஒரு தெளிவான சோதனையை அளித்துள்ளான். இந்த சோதனை உனது இதயம் எங்கு நிற்கிறது என்பதை துல்லியமாகக் காட்டும். குர்ஆனில் சூரா தப்பா வசனம் 24 அல்லாஹ் கூறுகிறான்: உனது பெற்றோர், பிள்ளைகள், உடன் பிறந்தவர்கள், துணைவி, உறவினர்கள், நீ சம்பாதித்த செல்வம், இழக்கப்படுமோ என்று பயப்படும் வணிகம், உனக்கு மிகவும் பிடித்தமான வீடுகள், இந்த 8 விஷயங்கள் அல்லாஹ்வை விடவும் அவனது தூதரை விடவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனது பாதையில் போராடுவதை விடவும் உனக்கு மிகவும் பிரியமானவையாக இருந்தால் அல்லாஹ்வின் தண்டனை வரும் வரை காத்திரு. அல்லாஹ் கீழ்ப்படியாத மக்களை நேர்வழியில் நடத்துவதில்லை. இந்த வசனத்தில் அல்லாஹ் 8 விஷயங்களை குறிப்பிடுகிறான். மனிதர்கள் இயல்பாக நேசிக்கும் விஷயங்கள்: பெற்றோர், பிள்ளைகள், உடன் பிறந்தவர்கள், துணைவி, உறவினர்கள், செல்வம், வணிகம், வீடுகள். இவை அனைத்தும் உனது வாழ்க்கையில் முக்கியமானவை. ஆனால் இவற்றுக்கு மேலாக 3 விஷயங்கள் உனது இதயத்தில் மிக உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ், அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவனது பாதையில் போராடுதல். இந்த மூன்றை விட ஏதாவது உனது இதயத்தில் மிகப் பெரிதாக இருந்தால் அது அல்லாஹ்வின் எச்சரிக்கையாகும். அவனது தண்டனை நெருங்கி வருகிறது. ஆனால் மிகப்பெரிய தண்டனை என்ன? அது பூகம்பமோ மின்னலோ நெருப்போ அல்ல. மிகவும் பயங்கரமான தண்டனை என்பது அல்லாஹ் உன்னை அவனிடமிருந்து விலக்கி வைப்பதாகும். அவனிடமிருந்து விலகியவனின் இதயம் எவ்வளவு செல்வத்தின் நடுவிலிருந்தாலும் வெறுமையாக இருக்கும். ஆடம்பரங்களால் சூழப்பட்டிருந்தாலும் அவனது மனதுக்கு அமைதி இருக்காது. மகிழ்ச்சிக்காக ஓடினாலும் அது எப்போதும் அவனது கைகளில் இருந்து நழுவிப் போகும். வாழ்க்கைக்கு ஒரு இலக்கோ திசையோ இருக்காது. இதுவே மிகப்பெரிய தண்டனை. அல்லாஹ்வின் வழிகாட்டுதல் உனது இதயத்திலிருந்து விலகுவது. குர்ஆனில் வேறொரு இடத்தில் அல்லாஹ் எச்சரிக்கிறான்: எனது நினைவிலிருந்து திரும்பி விலகுபவர்களுக்கு துன்பமயமான வாழ்க்கை இருக்கும். உயிர்ப்பிக்கப்படும் நாளில் உன்னை நாம் குருடனாக எழுப்புவோம். அந்த நாளில் அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹ்வே, நான் உலகில் பார்க்கக்கூடியவனாக இருந்தும் ஏன் என்னை குருடனாக எழுப்பினாய்? அப்போது அல்லாஹ் பதிலளிப்பான், எனது அடையாளங்கள் உனது முன் வந்தபோது நீ அவற்றை புறக்கணித்தாய். அதைப் போலவே இன்று நீ புறக்கணிக்கப்படுகிறாய். அல்லாஹ்வால் புறக்கணிக்கப்படுவதை விட பயங்கரமான நிலை என்ன இருக்கிறது?
விசாரணை நாளில் அழுது கதறி கருணை கேட்கும்போது முகம் திருப்பப்படுவதை விட பெரிய இழப்பு என்ன இருக்கிறது? உனது இதயம் இந்த உலகத்துடன், செல்வத்துடன், பதவியுடன், குடும்பத்துடன் அல்லாஹ்வை விட அதிகமாக பிணைக்கப்பட்டிருந்தால் அவனது வழிகாட்டுதல் உனது இதயத்திலிருந்து விலகும். அப்போது அந்த இதயம் குருடாகவும் செவிடாகவும் கடினமாகவும் மாறிவிடும். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் எனது நினைவிலிருந்து விலகிய போது அவர்களுக்கு துன்பமயமான வாழ்க்கை கிடைத்தது. எனது அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, உண்மையான வெற்றி செல்வத்திலோ பதவியிலோ இல்லை. அல்லாஹ் நேசிக்கும், பொருந்திக் கொள்ளும் மக்களின் கூட்டத்தில் இடம்பெறுவதே மிகப்பெரிய வெற்றியாகும். ஆகவே இந்த சோதனையை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உனது இதயத்தை ஆராய்ந்து பார். நீ உண்மையாகவே அல்லாஹ்வுக்கு எல்லாவற்றையும் விட முதன்மையான இடம் அளிக்கிறாயா? உனது இதயம் இந்த உலகத்துடன், செல்வத்துடன், குடும்பத்துடன், வீட்டுடன் அதிகமாக பிணைக்கப்பட்டிருப்பதாகக் கண்டால் இப்போதே மாற்றத்திற்கு நேரமாகும். திரும்பி வா, அல்லாஹ்விடம் திரும்பி வா, தாமதமாகும் முன். அல்லாஹ் நம்மை அவனிடமிருந்து விலக்கி வைக்காமல் காப்பாற்றுவானாக. நமது இதயங்களை அவனது பாதையில் உறுதியாக்கி அவனை மிகவும் நேசிக்கப்படுபவனாக மாற்ற உதவுவானாக. ஆமீன்.